அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யித்னா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. عن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: إياكم والحسد فإن الحسد يأكل الحسنات كما تأكل النار الحطب. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், பொறாமையை உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கின்றேன். ஏனென்றால் நிச்சயமாக பொறாமையாகிறது நெருப்பு விறகை தின்னுவது போல பொறாமை நன்மையை தின்றுவிடும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே இந்த பொறாமை கொள்ளக்கூடிய விஷயத்திலே நாம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய நன்மைகளை அழிக்கக்கூடிய மிக பயங்கரமான ஒன்றாக பொறாமை இருக்கிறது. எனவே அதை நாங்கள் தவிர்த்து நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.